இருந்தா நாலு நடிகர் படம் நாங்க பாப்போம்யா. ஒரு நடிகரும் பிடிக்காது, அந்த நடிகர் பிடிக்காதனால நாங்க நினைக்க மாட்டோம். மனசு கஷ்டமா இருக்கு. நம்மளும் ஒரு நாலு எழுத்து படிச்சிருந்தா இன்னைக்கு நம்ம குழந்தைக்கு சொல்லி கொடுத்துருக்கலாம்.
ம்.
சூர்யா சார் பிடிச்சது எல்லாம் உண்மையா நடக்கும்.
ம், ம், ம். நீங்க அந்த படம் பாத்துருக்கீங்களா?
அவரு நான் நிறைய வாட்டி பார்ப்பேன் நெட்டுல.
அப்படியா? தீபா வணக்கம்.
வணக்கம் ஐயா. சூர்யா ஒரு படம் நடிச்சிருக்கோம், காட்டுக்கார கூட.
ம், ம். ஜெய் பீம் ஒரு படம். ஆ, ஆ.
ஆமா, அந்த படத்துலதான் போய் எனக்கும் நன்மது நடக்குது.
ம், ம், ம்.
ஏன்னா அந்த படத்துல நடிச்ச அது அதே மாதிரிதான் காலம் இருந்தது.
இருந்தது. ஆ, ஆ, ஆ.
ஆமா, மதிக்காம மனுஷனுக்கு மதிக்காம மனுஷனுக்கு மதிச்சு விடாத பார்த்தா எங்களுக்கு துரத்துறது எல்லாம் ஒண்ணுதான்.
ஆ, ஆ, ஆ. ம். ம்.
காட்டுக்காரங்க எங்களுக்கு எல்லாம் ஒண்ணுதான். ஏன்னா அவங்கள பார்த்தாலும் மதிக்க மாட்டாங்க, எங்களை பார்த்தாலும் மதிக்க மாட்டாங்க.
ம், ம். ம்.
எந்த கவர்மெண்ட்ல கூட எங்களுக்கு ஒரு சலுகையும் பண்ணல.
ம், ம், ம்.
அந்த மாதிரி இருந்தது. இப்பதான் அந்த படம் பார்த்தோன்னே அது எல்லா பேருக்கு சலுகை பண்றாங்க.
சலுகை பண்றாங்கல்ல.
ஆமா
அந்த படம் பார்த்து வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து உங்களுக்கு ஒரு விடிவு காலம் வந்திருக்குது.
ஆமா, விடிவு காலமே பிறந்தது.
ஏன் நிறைய பேர் பார்த்துட்டு இவ்வளவு கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு நான் தெரிஞ்சிட்டாங்க மக்கள்லாம்.
ஆமா ஆமா, மதிக்க ஆரம்பிச்சாங்க.
தெரிஞ்சுட்டு கொஞ்சம் மதிக்க ஆரம்பிக்கிறாங்கல்ல. வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க அந்த அவங்களுக்கு.
ஆமா, அவங்களுக்கு தான் வீடு கட்டு, எங்களுக்கெல்லாம் வீடு கட்டு, அங்கெல்லாம் தான் கட்டுக்கோம்.
ஆ, ஆ. ம், ம், ம். சரி.
ஏன்னா அவங்களுக்கு தான் கொஞ்சம் சலுகை பண்ணாங்க, எங்களுக்கு சரியா சலுகை பண்றது.
ம். ம், ம், ம்.
ஆனா சொன்னாங்க, ஆனா வந்து குறிக்கார கூட அவங்களுக்கு ஒண்ணுதான், எல்லாம் ஒரே தான் சலுகை பண்றோம் அப்படி.
ம், ம், ம்.
ஆனா எங்களுக்கு சரியா சலுகை பண்றது இல்லை.
அது பண்ணல. ம், ம்.
ஏன்னா அவங்க கூட தானே நடிச்சாங்க படம் எல்லாம், அதனால அவங்களுக்கு தான் நல்ல சலுகை பண்றோம், எங்களுக்கு சரியா சலுகை பண்றது இல்லை.
ஆமா, ஆமா. ம், ம். சரி, சரி, சரி.
அதுதான் அது. ஆனா வந்த ஆனா நூத்துக்கு நூத்து உண்மையா அந்த சூர்யா சார் பிடிச்சது எல்லாம் உண்மையா நடக்கும்.
ம், ம். ம், ம், ம். நீங்க அந்த படம் பாத்துருக்கீங்களா?
அவரு நான் நிறைய வாட்டி பார்ப்பேன் நெட்டுல.
அப்படியா? ஆ, ஆ, ஆ.
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அழுவேன், ரொம்ப சோகமா இருக்கும்.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ.
நிறைய படம் பார்ப்பேன் அவர் நிறைய.
ம், ம்.
ஆனா அவங்களும் நல் அவங்கெல்லாம் அந்த காலத்துலலாம் நிறைய ஆஹ் அவர் பேர் வர மாட்டேங்குது, சூர்யாவோட அப்பா பேர் வர சிவகுமார்.
ம். சிவகுமார். ம், ம்.
அவர் இன்னொரு படம் ஒண்ணு பிடிச்சாரு, வெத்தலை. அந்த படம் பைய படம், அது ரொம்ப பிடிக்கும்.
ஆ, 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 ஆ.
அந்த படம் எல்லாம் நாங்க பார்ப்போம்.
அப்பா! ஆ, அந்த படத்தையே பாப்பீங்களா? பழைய படம் கூட?
உம்
ஆ, ஆ, ஆ.
அந்த காலத்துல எல்லாம் எங்க தாத்தா பாட்டிங்களுக்கெல்லாம் அவர் கை கொடுத்தாரு, நல்லா பழகி இருக்கிறாங்க.
ம். சிவகுமாரா?
ஆமா, குறிக்காரனெல்லாம் நினைக்க மாட்டாரு அவர்.
ம், ம். ம், ம், ம்.
எல்லாம் நல்லது செய்வாரு, நல்லது பார்ப்பாரு.
ம், ம்.
அவர் ஒண்ணு ஜாதி மதமே பார்க்காத மனுஷங்க அவங்க எல்லாம்.
ம், ம், ம்.
நல்லா நன்மதி செய்வார்.
ம், ம்,
அதே மாதிரிதான் சூர்யா சார் நல்லா நன்மதி செய்வார் அதெல்லாம்.
ம், ம், ம். ம், ம்.
ஆனா படம் இருந்தா நாலு நடிகர் படம் நாங்க பாப்போம்யா. ஒரு நடிகரும் பிடிக்காது, அந்த நடிகர் பிடிக்காதுனால நாங்க நினைக்க மாட்டோம்.
ம், ம்.
எல்லா நடிகர் படம் விரும்பி விரும்பி பார்ப்போம்.
ம், ம், ம்.
ஏன்னா எங்களுக்கு நிறைய நடிகர் ஏன் ஏன் ராகவா ராகவேந்திர சார் கூட நிறைய விரும்பி விரும்பி பார்ப்போம். பேய் படம், அந்த படம், இந்த படம் விரும்பி விரும்பி பார்த்துக்கணும் இருப்போம்.
ம், ம்.
ஏதோ ஒரு படம் நல்ல இன்னைக்கு தியேட்டர்ல ஒரு படம் வந்துச்சுன்னா ஓடி போய் நாங்க தான் ஓழிவோம் உள்ள நெஞ்சிரத்துக்கு.
ம். ம், ம், ம். ம், ம், ம்.
எவ்வளவு காசு செலவானாலும் சரி பரவாயில்ல, படம் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நாங்க போவோம்.
ம். ம், ம். போவீங்க.
ஆமா.
ம், ம்.
ஆனா ஒண்ணு அந்த படத்தினாலதான் எல்லாம் தியேட்டர்ல சேர்க்கறது இல்ல. பெரிய பெரிய தியேட்டர்ல எல்லாம் சேர்க்கறது கிடையாது.
ம், ம், ம்.
சின்ன சின்ன தியேட்டர்ல எல்லாம் புரிஞ்சுடும்.
பெரிய தியேட்டர்ல சேர்க்காததுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
தெரியலையே, வெத்தலை பாக்கு போடுறது, இதை வந்து பொடிங்க போடுறது பசங்க, இந்த வெத்தலை பாக்கு போட்டு உள்ள எல்லாம் துப்பி எல்லாம் இது ஆயிடும்னு சொல்லி அதனாலதான் சேர்க்க மாட்டேன்றாங்க சொல்றாங்க.
ம். ம், ம், ம். ம். பட் கரெக்ட். பட் உங்க மேல கொஞ்சம் ந- நிறைய பேர் வந்து ஆதங்கப்பட்டு உங்க ஆளுங்க பேசுறாங்க இல்லையா?
ஆமா.
பட் உங்களை மாதிரி தெளிவா யோசிக்கணும்.
ஆமா.
இப்ப நான் இப்போ மத்தவங்க போறாங்கன்னு வச்சுங்க, வயசானவங்க போவாங்க, குழந்தைங்க போவாங்க, அது ஏசி ஆள் இல்லையா?
ஆமா. ஆமா.
பட் இந்த மாதிரி வெத்தலை பாக்கு அது இதெல்லாம் போட்டு போட எல்லாருக்குமே அந்த இன்ஸ்பெக்ஷன் ஆகும், உடம்பு சரியில்லாம ஆயிடுது இல்லையா?
ஆமா.
அதனாலதான் வந்து அவங்க சேர்க்க மாட்டேங்கிறாங்க. இதுவே நீங்க இப்போ நாகரிகமா அஹ், பண்ணிட்டு வெத்தலை பாக்கெல்லாம் போடாம மத்தவங்க மாதிரி போனாக்கா உங்களை சேர்க்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க.
இல்ல.
இதுதான் உங்க ஆளுங்க வந்து இதை புரிஞ்சுக்கணும். சில பேர் அந்த வந்து நீங்க வந்து
ஆமா, ஒரு ஆனா அவங்க வந்து சில பேருங்க புரிய மாட்டேங்குது.
அஹ், சேர்க்க மாட்டாங்க, காசு தரேன்.
அது இருந்ததா, ஆஹா அது இருந்ததா அதை போட்டிக்கின்னு துப்பிக்கின்னு படம் பாருங்க.
அஹ், ம்.
டிவியா ஏதோ பாதி போட்டிக்கின்னு துப்பிக்கின்னு டிவி பாக்குறதுக்கு ஒரு தியேட்டர் இருந்தா டீசெண்டா போய் பார்த்துட்டு டீசெண்டா வரலாம்.
ம். ம். வரலாம்.
அது என்னன்னா நாங்க ஒண்ணுதையா, எங்க பாவாடை எங்க சட்டை அதுதான் மாறாது.
ஆமா. ஆமா, அழுக்கா வ- சில பேர் அந்த ட்ரெஸ்ஸே துவைச்சு போறோம், சில பேர் துவைக்காம இப்போ அந்த குப்பை வேலை செய்யறவங்க பாத்தீங்கன்னா அப்படியே குப்பைலாம் எடுத்துட்டு அப்படியே போவாங்க.
ஆமா. ஆமா.
பட் அந்த ஸ்மெல் வரும் இல்லையா? அது வந்து ஏசி ரூம் போது சாதா ஹாலா இருந்தா அப்புறம் ஏசி ஹால்னும் போது அப்படியே அது பரவும். அது பரவும்னா அந்த கிருமி எல்லாம் பரவும்.
ஆஹ் வாசனை அப்படியே.
எல்லாரும் பக்கத்துல உட்கார்றவங்க வந்து கொஞ்சம் சலிச்சுக்குவாங்க. அதெல்லாம் வந்து நீங்க நிறைய பேர் உங்க ஆளுங்க வந்து நான் பணம் தரோம், நாங்க டிக்கெட் வாங்கி தானே போறோம், ஏன் என்ன சேர்க்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு.
ஆமா.
பணம் கொடுக்குறீங்க, பட் பணத்தை தாண்டி இவ்வளவு விஷயம் இருக்குல்ல.
ஆமா.
அதை வந்து இப்போ உங்களுக்கு புரியுது, நீங்க வந்து அதை புரிஞ்சுக்கிறீங்க, நீங்க உணர்றீங்க. நிறைய பேர் வந்து உணர மாட்டேறாங்க. இதுதான் காரணம்.
ஆஹ் புரிய மாட்டேங்குது சரியா.
ம், ம்.
ஆனா நான் அவங்க சொல்றாங்க, நாங்களும் மனுஷன் தானே, எங்களுக்கே படம் தியேட்டர்ல விட மாட்டேன்றீங்க, அது பண்ண மாட்டேன்றீங்க சொல்றாங்க.
ம், ம்.
ஆனா அது வந்து அவங்களுக்கு சரியா, அதனாலதான் யா படிக்காதவங்களுக்கு ஒண்ணும் புரியாது.
புரியாது, புரியுது, புரியுது.
படிச்சவங்க இருந்தா நாலு எழுத்து படிச்சவங்களுக்கு நல்லா புரியும். நம்ம படிக்காதவங்களுக்கு என்ன புரியும்?
ம், ம்.
ஒண்ணுமே புரியாது.
ம், ம்.
இன்னைக்கே நீங்க உள்ள வந்தீங்க, அது என் பொண்ணுக்காக வந்து இந்த உள்ள பள்ளிக்கூடம் சேர்க்கறதுக்கு வந்தீங்க.
ம். ஆமா, ஆமா.
அவங்க நீங்க டக்கு டக்குன்னு பேசுனீங்க, நான் ஒருன்னு கூட பேசல. என்ன பேசுறாங்களா என்ன பேசுறாங்க எனக்கே ஒண்ணு புரிய மாட்டேங்குதுன்னு நான் ஒரு பக்கமா நின்னு.
ம், ம். கரெக்ட். ம். ம், ம். ஆமா.
நீங்க அவங்க சொன்னாங்க மாதிரியே ஆ சரிம்மா இப்படி இப்படி இங்கிலீஷ்ல ஒரு ரெண்டு வார்த்தை பேசுனீங்க.
ம். ம். ஆமா, ஆமா.
நீங்க படிச்சிருக்கிறீங்க, நம்ம படிக்காத ஆளுங்க கை கட்டி தான் தூரமா நின்னு பார்க்க முடியும்.
ம், ம். ஆமா. அதாவது இது இதுக்கு பயந்துட்டே பேசுறதுக்கு பயந்துனே சில பேர் உங்க ஆளுங்க போக மாட்டேங்கிறாங்க.
அதே மாதிரி ஆமா
இப்ப தாலுகா ஆபீஸுக்கு போனா அவங்க என்ன கேக்குறாங்கன்றது புரியாது, அவங்க என்ன செய்யணுன்றது புரியாது.
ஆமா ஒண்ணுமே புரிய ஆமா.
அதனால
இப்ப வந்து ஒரு ஒரு பொருள் வந்து முழுசா கிடைச்சா ஆமான்னு சொல்லணும். இப்ப வந்து ஒரு பொருள் இருக்குதோ ஒரு பொருள் இல்லையோ, அவங்க எதுக்கு இப்படி கேக்குறீங்க, அதுக்கு அது கேக்குறீங்க, எதுக்கு இது, உங்களுக்கு என்ன இருக்குது, என்ன அத்திசி இருக்குது, என்ன குரூப் இருக்குது, என்ன என்ன இருக்குது, உன் முழுசா பேர் சொல்லு, நீ என்ன ஜாதியில பிறந்த, நீ என்ன பிறந்த அப்படின்னு கேட்பாங்க.
ம், ம். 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 ஆமா, கரெக்ட் தான்.
தெரியலையே.
இப்ப கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குதா அப்படின்னு அவங்க கேட்டாங்க இல்லையா?
ஆஹ்
பட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னா உங்களுக்கு வந்து ஜாதி சர்டிஃபிகேட், ஜாதி சர்டிஃபிகேட் சொன்னா உங்களுக்கு தெரியும், புரியும்.
புரியும்.
ஆமா, ஆமா. அந்த மாதிரி கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
ஆஹ் இப்ப வந்து அவங்க கேட்டாங்க. இப்ப சில பேருங்க வந்து எனக்கு ஒண்ணும் இல்ல, எங்க தாத்தாவோட பேர் வச்சு நான் வாங்கினேன் அப்படின்னு உன் தாத்தா இட்டுன்னு சொல்லுவாங்க.
ம், ம். ம், ம், ம். ம். ஆமா, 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 ஆமா.
இப்ப என்ன சொல்ல முடியும் ஐயா அதுக்கு?
கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
நம்ம ஒண்ணுமே நம்ம நம்ம பிறந்ததுல இருந்து ஒண்ணுமே அதுல வைக்கல. அது வைக்காமலே எதனா ஒரு பேர் வச்சுட்டு போலாம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பேர் வச்சுட்டு நம்ம போட்டோ மட்டும் வைக்கிறோம் இல்லையா, அதுல கோயம்பிடு.
ம், ம், ம். ம், ம், ம். ம், ம். ம், ம்.
அதனால படிக்காதவங்களுக்கு அந்த மாதிரி, படிச்சவங்களுக்கு மூளை இருக்கும், நம்ம படிக்காதவங்களுக்கு என்ன செய்ய முடியும்?
ம், ம், ம். கரெக்ட், கரெக்ட். அதுதான் படிக்க வைக்கணும்ன்றது. நான் நிறைய பேர் நான் வந்து இப்ப நீங்க உங்க பாப்பாவுக்கு வந்து சீட்டு கிடைச்சிருக்குது, நிறைய பேருக்கு சீட்டு வந்து தருவாங்க.
ஆமா. அல்ல அவங்க உள்ள சொன்னாங்க அந்த அம்மா, நீங்க என்ன வேலை செய்யறீங்க?
ம், ம். ம்.
நான் சொன்னேன், அம்மா நாங்க வாட்டர் can plastic குப்பை பொறுக்கிறோம்.
ம், ம், ம்.
குப்பை பொறுக்கு ஆனா டீசெண்டா இரு அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
நாங்க குப்பை பொறுக்குவோம், பொறுக்கிட்டு வந்து குளிச்சிடுவோம், டீசெண்டா தான் இருப்பையா.
ம்.
என்ன இந்த அடிக்கிற வெயிலுக்கு குளிக்கலன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான், தோலை மாட்டெல்லாம் வெந்துடும் எங்களுக்கு.
அவ்வளவுதான். ஆமா, அவங்க சொன்னா அவங்க பாருங்க அவ்வளவு பெரிய இடத்துல உட்காந்துட்டு எவ்வளவு அன்பா பேசுறாங்க பாத்தீங்களா?
ஆமா, நிறைய அன்பா.
ஆமா, ஆமா. அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஆமா, ஆமா.
ஏன்னா அவங்களே அவங்களே தேடி எங்களுக்கு வந்தாங்க ஐயா, என் குழந்தை நல்லா படிக்க வைங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம், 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 ம். ம், ம்.
இந்த மாதிரி இருக்காதீங்க, கொஞ்சம் ஏதோ ஒரு முன்னெச்சரிக்கையா இருங்க அப்படின்னு.
ம், ம். ம். ம்.
ஆனா இந்த ஊர்ல வந்து நாங்க எவ்வளவு வருஷம் இருந்தேன்.
ம். அவங்களே வந்து பாக்கணும்னு சொல்லியிருக்காங்களா?
ஆமா ஆமா, வீடு திறந்து பாக்குறேன்னு சொன்னாங்க.
அந்த மேடம் வந்து பாக்கணும்னு சொல்லியிருக்காங்க சிஸ்டர். ஆமா, ஆமா. சரி, அப்ப வந்து வீட்டு பால் காய்ச்சறதுக்கு நீங்க சொல்லு சொல்லுங்க இந்த மாதிரி சிஸ்டர் பா பால் காய்ச்சறோம் வாங்க.
சரிங்க. எங்களுக்கு இந்த இந்த போன மாசம் என்ன போன வாரமா ரெண்டு வாரம் அது என் தலைவர் பிறந்த நாள் போயிடுச்சு.
அப்படியா? ஆ, ஆ.
ஆமா, போனோம்.
போனீங்களா? ம், ம்.
போயிட்டு சின்ன கிஃப்ட் எல்லாம் கொடுத்து வந்தோம்.
பாருப்பா. ஆ, ஆ, ஆ.
அப்புறமா என் பொண்ணை தூக்கி அவங்க போட்டோ எல்லாம் பிடிச்சி வீடெல்லாம் அமைச்சு விட்டுருக்காங்க எங்களுக்கு.
அப்படியா? ஆ, ஆ, ஆ.
ஆமா, போட்டோ எல்லாம் இருக்குது.
பரவாயில்லையா? இருக்கா? ஆ, ஆ. சரி, சரி.
போட்டோ எல்லாம் பிடிச்சி வீடெல்லாம் அமைச்சு விட்டாங்க.
ம், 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 ம்.
அப்புறமா அவங்க சொன்னாங்க, பாத்தியம்மா உன் பொண்ணோட போட்டோ எல்லாம் அமுச்சு விட்டுருக்க பாருங்க அப்படின்னு.
ம். ம்.
அவங்களும் கூச்சப்பட மாட்டாங்க ஐயா.
ம், ம், ம்.
குறிக்கா தூரமா நில்லுன்னு சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. ஆ, ஆ, ஆ.
நில்லு போட்டோ புடிச்சு போன்னு சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
ஏன்னா அவங்க தங்க மனசு ஐயா, அன்பு ரொம்ப பாசம் இல்லை, நல்ல மனசு.
ம். ம். ஸ்கூல்ல வந்து எல்லாமே யூனிஃபார்ம்ல இருந்து புக் எல்லாமே ஃப்ரீயா தரேன்னு சொல்லிட்டாங்கல்ல?
அவங்களே சொன்னாங்க ஐயா, தலைவர் ஐயா சொன்னாங்க.
ம். ம், ம்.
ஆஹ் நம்ம அறுமுக தலைவர் ஐயா சொன்னாங்க, உன் பாப்பாக்கே நான் அங்கேயே சேர்த்து விடுறேம்மா, நல்லா படிக்க வை, நானே இட்டுன்னு போய் சேர்த்து விடுறேன் அவங்களே சொன்னாங்க.
ம், ம். ம். ம், ம், ம்.
அவங்க முன்னையே சொல்லிட்டாங்க.
ம், ம். சொல்லிட்டாங்க. ஆ, ஆ, ஆ.
எங்க பொண்ணு வந்து ரெண்டு ஆஹ் ரெண்டரை வயசுல சொன்னாங்க, நம்ம இந்த ஸ்கூல்ல சேர்த்து விடுறோமா, பாப்பா நல்லா படிக்க வை அப்படின்னு சொன்னாங்க.
ம், ம், ம். ம், ம், ம். ம், ம், ம்.
சரிங்க ஐயா அப்படின்னு அவங்களும் உள்ள போய் பேசினாங்க. அந்த ஐயா கூட போய் பேசினாங்க.
ம், ம். பரவால்ல, பரவால்ல. ஆ, ஆ.
எல்லாம் நல்லதுதான் செய்வாங்க ஐயா.
ஆனா பெரிய ஸ்கூல் சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு.
ஆமா ஐயா.
எல்லாம் எல்லாம் விளையாட்டு இந்த இது மாதிரி எல்லாம் உபகரணங்கள் நிறைய இருக்குது.
ஆமா,
பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு ஸ்கூல்.
ஏன்னா போனே புடிச்சுன்னு இருக்குதா, ஏதோ அங்க போனா ஒரு நாள் ஏத்து படிச்சா கூட நல்லா இருக்கும்.
ம், ம். ம். ஆமா, ஆமா.
என்னன்னா ஒண்ணுதாய்யா, அம்மா அது சொல்லி கொடு இது சொல்லி கொடுன்னா நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது. ஆமா, ஆமா, ஆமா.
என்ன சொல்ல முடியும்?
டெய்லி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு ரெடி பண்ணி பக்காவா அவங்க மேடம் சொன்னது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆஹ் இருக்குது ஐயா. அவங்க
அவங்க சொன்னது பாருங்க, கரெக்டா அழகா ட்ரெஸ் பண்ணி நல்லா நீட்டா அனுப்பணும்.
ஆமா
நல்லா படிக்க வைக்கணும் குழந்தைய.
ஆமா படி
படிக்கணும். அந்த போன் எல்லாம் கொடுக்க கூடாது. வீட்டுக்கு வந்தாலும் அந்த புக்ல இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் படிக்க சொல்லணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இது பண்ணணும்.
படிக்க சொல்லையா, என்ன போட்டிருக்குது ஏது படிக்குது, நம்மளுக்கு படிக்க வச்சா நம்ம என்ன செய்வோம்?
அது இரு, இன்னும் ரெண்டு வருஷம் போட்டோம், ரெண்டு மூணு வருஷம் போட்டோம், அதுவே பாப்பாவே ஒண்ணு சொல்லி கொடுக்கும் படிக்கிறது.
ஆஹ்
ஆமா, ஆமா.
அதுதான் ஐயா, அதுதான் மனசு கஷ்டமா இருக்கு. நம்மளும் ஒரு நாள் ஏத்து படிச்சிருந்தா இன்னைக்கு நம்ம குழந்தைக்கு சொல்லி கொடுத்துருக்கலாம்.
ம். ம், ம். ஆமா, ஆமா.
ஆனா எனக்கு நிறைய அறிவு வந்திருக்கு இல்லையா?
ம். இப்பதான் தெரியுது நீங்க படிக்கலன்னு இப்பதான் ஃபீல் பண்றீங்களா?
ஆமா.
ஆ. ஆனா நிறைய பேர் படிக்கிறது நீங்க ஃபீல் பண்றீங்க. நிறைய பேர் படிக்கிறத வந்து யாருமே நான் படிக்கலேன்னு ஃபீல் பண்ணவே மாட்டேங்கிறாங்க.
இல்லையா, இப்ப வந்து நான் படிச்சிருந்தா நாங்க லவ் பண்ணிருக்க மாட்டோம்.
ம், ம், ம்.
ஒரு நாலு ஏத்து படிச்சிருந்தா நல்லா முன்னுக்கு வந்திருக்கலாம்.
ம், ம், ம்.
இப்ப எங்க அம்மா எப்படி பயந்துச்சு, குழந்தைக்கு சேர்க்காத சேர்க்காத.
ம். ம்.
அதே மாதிரிதான்யா எங்க லைஃப்.
ஏன் அப்படி பயப்படுறாங்க? ஏன் அப்படி ஸ்கூல்ல சேர்க்கறது என்ன இருக்கு?
எங்க லைஃபே அது மாதிரிதான் பயந்து பயந்து எங்களை படிக்க வைக்கல.
ஆ, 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 ஆ.
ஆமா
ம். சரி, இப்ப இனி உங்க காலம் போயிடுச்சு. இனி அந்த பாப்பா வந்து நல்லா படிக்க வைங்க. இது வந்து ஆ, எல்லாமே ஃப்ரீ தான் உங்களுக்கு வந்து மிக ரொம்ப ஒரு ஈஸியா போயிடுச்சுல.
ஆமா எனக்கு கொஞ்ச-
பா- காசு கட்டுனா ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வருஷத்துக்கு கட்டுனாக்கா அது அதுவே பெரிய விஷயம். கட்ட முடிஞ்சிருக்காது.
ஆமா ஆமா, ஏன்னா எல்கேஜில கூட சேர்த்திட்டு ஒரு ரெண்டு மாசம் எப்படின்னா நாயா பேய கூட அலைஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து கூட அவளுக்கு வச்சிருப்பேன்.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்குற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தீங்களா? ஓகே. ம். ம், ம், ம்.
வச்சுட்டு ஒரு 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 ஆறாவது ஆறாவது போற வரைக்கும் அவ்வளவு காசு இருந்திருக்காது ஐயா என்கிட்ட.
ம், ம். ம், ம், ம்.
மாசத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் எங்க போயிருப்பேன் நான்?
ம். ம், ம். ஆமா.
நான் எடுத்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல வச்சிருப்பேன். ஆறு வயசு ஆனதை வைக்கிறேன்னு சொன்னாங்க.
ஆமா, அந்த ஐயா கூட சேர்த்து விடுறோம்னு சொன்னாரு.
கவர்மெண்ட்.
இப்ப கடவுளா பாருங்க, அவரு மட்டும் அவரு வந்து அவருக்கும் வந்து செலவு வைக்காம உங்களுக்கு செலவு வைக்காம வந்து உங்களுக்கு ஃப்ரீயாவே கிடைச்சிருக்குல்ல.
ஆமா, ஃப்ரீயே கிடைச்சிருச்சு எங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நீங்க டெய்லி அப்போ வந்து எந்திரிச்சிருங்க. காலையில எந்திரிச்சு பாப்பா வந்து நல்லா அவங்க சொன்ன மாதிரி அவங்களே ஆச்சரியம் பண்ணணும். அவங்க ஒண்ணு சொன்னாங்கன்னா நீங்க பத்தா செய்யணும்.
ஆமா ஆமாய்யா.
அதே மாதிரி நீங்க ஸ்கூலுக்கு போகும்போது அவங்க எப்படி வரணும்னு சொன்னாங்க?
புடவை கட்டி நல்லா டீசெண்டா வர சொன்னாங்க.
ம். ஆமா ஆமா ஆமா. நீங்க ஏதாவது தொழில் செய்யறது ஓகே. அவங்க சொன்னாங்க பாரு, நீங்க எந்த தொழில் வேணாலும் செய்யலாம், அது தப்பு கிடையாது.
ஆமா.
பட் நீங்க ம- இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும். இப்போ ஸ்கூலுக்கு வரீங்கன்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி வரணும் அப்படிங்கிறாங்க அவங்க. அந்த மாதிரி நீங்க வந்து அப்பப்போ மீட்டிங் போகும்போதெல்லாம் நீங்க இந்த மாதிரி இப்போ இப்போ இருக்கிற மாதிரி போனா கூட ஓகே தான்.
ம்.
நல்லா புடவை கட்டிட்டு டீசெண்டாக போவாங்க. நல்லா தெரிஞ்ச விஷயத்த கேட்ட கேட்கறாங்கன்னா தெரிஞ்சதை சொல்லுங்க.
நமக்கு சரிங்க.
ஏன்னா அதிகமாலாம் கேட்க மாட்டாங்க அவங்க கூட. அவங்களுக்கு தெரியும். இப்போ அட்மிஷன் போட்டாங்க எப்பாச்சும் பேரண்ட்ஸ் மீட்டிங் கூடுவாங்க. நல்லா வீட்டில் வந்து நல்லா படிக்க சொல்லுவாங்க குழந்தைய. லீவ் போடாம அனுப்பணும். ம்.
ஆமாய்யா.
சரி.
ஞாயிற்றுக்கிழமை லீவ் தானேய்யா?
நான் சனி ஞாயிறு லீவு தான்.
ஆ, அது ரெண்டு நாள் எங்கன்னா இட்டுன்னு போய் காட்டிட்டு வரலாம்.
அஞ்சாவது வரைக்கும் சனி ஞாயிறு லீவு தான். ம். சரி சரி.
சனி ஞாயிறு இட்டுன்னு போய் காட்டிட்டு வரலாம்.
ஆமா, அதுக்கு விளையாட்டுலாம் விளையாடுறதுலாம் அங்கேயே இருக்குது. பார்க் மாதிரி அங்க வச்சிட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும்.
ஆமா.
அதுக்கு எங்கேயும் ஸ்கூலுக்கு போனா அதெல்லாம் பார்த்துச்சுன்னா கொஞ்சம் ஆர்வமா அதுவே போகும்.
ம். ஆமா
நம்ம இங்க அந்த எங்க வீடு அந்த குப்பை மேடு அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் போய் பார்த்தா அதுக்கு ஸ்கூலுக்கு போற இன்ட்ரெஸ்ட் வந்துடும்.
ஆமா.
நீங்க அனுப்பினே இருக்கணும்.
சரி.
போலன்னு சொல்லிட்டு விட்டீங்கன்னாக்கா அது.
இல்ல இல்ல, நம்ம டெய்லி அமுச்சு விட்டாதான் அதுக்கு ஒரு நல்ல நல்லா படிக்கும் சார்.
ஆமா.
எங்களுக்கு ஒரு ஆசை.
ம் ம் ம்.
ஏன்னா என் வீட்டுக்காரும் படிக்கல, நம்மளும் படிக்கல.
ம் ம்.
அவனா நல்லா படிக்கட்டுமே, படிச்சா நல்லது தானே.
ம் ம் ம். ம் ம்.
ஏன்னா ஒரு நல்லா படிச்சா, ஒரு நாலு எழுத்து படிச்சா கொஞ்சம் பெரிய ஆளா இருந்தா நினைக்கும், எங்க அம்மா கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சது, யார் துணை இல்லாம படிக்க வச்சது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம் ம்.
அதுவும் போய் சொல்லுவோம், அவ அப்பா கிட்ட போய் சொல்லுவோம், பேசுவேன்.
ம் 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 ம்.
எங்களுக்கு ஒரு ஆசைதாய்யா, என் குழந்தை தூக்கி விளையாடுவாரு. நீ பிறந்த நாள்ல இருந்தே அவ அப்பா பாசம் இல்லாம தான் வளர்ந்துக்கின்னு இருக்கா.
ம் ம் ம்.
என்ன செய்ய?
ம் ம் ம். சரி, கண்டிப்பா நடக்கும். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கடவுள் வந்து எல்லாத்தையும் ஒண்ணா கொடுத்துட மாட்டாரு. பட் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நடக்கும்.
இல்ல, நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல.
ம்
சும்மாவே இந்த மாதிரி எரிஞ்சு உயிறது நான் இன்னும் பார்க்கவே இல்லை. என் வீட்டுக்காரர் இந்த மாதிரி எரிஞ்சு உயிர்ந்ததே கிடையாது.
ம் ம் ம்.
அவர் மனசு இவ்வளவு நோக அடிக்கிற மாதிரி நான் ஒண்ணுமே செய்யல.
ம் ம்
ஆனா அவர் இந்த மாதிரி நடந்துக்கிறாரு.
ம் ம் ம்.
தெரியல எப்படி போகுதோ எப்படி வரட்டும்.
ம் ம்.
நான் கடவுள் மேல பாரம் போடலாம்ல. நான் எனக்கே அதே டவுட்டு தான்.
அவ்வளவுதான்.
என்ன எதுக்கு இப்படி, எப்படி இது இவ்வளோ கோவமா இவ்வளோ?
ம்.
நான் இன்னும் தப்பும் பண்ணல. அவர் இவ்வளோ கோவப்படுற மாதிரி நான் இன்னும் தப்பு பண்ணல.
ம் ம்.
அவரை தான் சண்டை போட்டாரு, அவரை தான் ஓடினாரு, இவ்வளோ அவர் தான் பேசுறாரு, அவர் தான் உட்காந்து இவ்வளோ சட்டமா, இவ்வளோ ஆங்குரமா, இவ்வளோ கனவாட்டா, இவ்வளோ திமுறா, எனக்கு எவ்வளோ அசிங்கமா எடுத்து கூட நான் ஏன் அந்த வீட்டுக்காரர் கேட்டேன்?
ம் ம் ம்.
ஒரு மரியாதைக்கு நம்ம எதுக்கு ரெண்டாந்தாயிரம் மூணாந்தாயிரம் போகணும், நம்ம குழந்தை அனாதை ஆயிடும்னு சொல்லி நம்மளே எனக்கு இருக்கிற அந்த வார்த்தை கூட அவருக்கு யோசிக்க மாட்டாங்க.